ஹல்லேலூயா. எத்தனை பேர் எத்தனை பேர் சந்தோஷமாகறீங்க? சத்தமே இல்லையே பின்னாடிலாம். ம் பிரைஸ் பிரைஸ் the Lord. ஏழாவது வார்த்தை என்னதுங்க? ஏழாவது வார்த்தை என்னது? என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு வசனம் படிக்கலாமா? லூக்கா போதும் போதும். பிதாவே உன் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இங்க ஒப்புவிக்கணும்னு சொல்கிறது. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம், மார்க் பதினஞ்சு முப்பத்தி ஏழாம் வசனம், யோவான் பத்தொன்பது முப்பது இப்படி சொல்கிறது. மகா சத்தமிட்டு கூப்பிட்டு ஜீவனை விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறது. இங்க யோவானும் மார்க்கு மத்தேயு சொல்கிறது மகா சத்தமிட்டு கூப்பிட்டு ஜீ- ஜீவனை விட்டுகிறேன். இங்க ஏ- இங்க லூக்கா சொல்கிறது என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். எதுங்க ஆவியை ஒப்புவிக்கிறது? எது உன் ஆவியை ஒப்புவிக்கிறது? ஆவி, ஆத்துமா, சரீரம், இது மூணு தான் ஒப்புவிக்கிறோம் நம்ம. ஆவினா என்னங்க? ஆ ஆ நம்ம நம்புறது. எபேசியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வாசிப்போமா? எபேசியர் ஒன்பது பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பதினஞ்சு. பதினாலு பதினஞ்சு. ஆ எபேசியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனம். ஆ எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் பதினஞ்சு வசனம்.
நித்திய ஆவினாலே தம்மைதாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியையில் அ- க- கிரியையை கலர சி- சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
தமக்காக பலியாய் ஒப்பு கொடுத்தார். ஆமென். தமக்காக எதுக்காக ப- பலியாய் ஒப்பு கொடுத்தார்? எதுக்காக ஒப்பு கொடுத்தார்? ஆ, நம்மளோட பாவங்களை மன்னிக்கிறதுக்காக. ஆமென். நம்ம ஆவியோட ஆவியோட ஜீவனோட இருக்க இருக்க கடவர்கள். ஆமென். நம்ம வர்ஷிப் எடுக்கும்போது, ஆராதனை எடுக்கும்போது ஆவியோட இருக்கணும், ஆவியோட இருக்க சொல்றீங்களே, எதுக்கு ஆவியோட இருக்கணும்? கர்த்தரோட ஐக்கியமா இருக்கணும். நீங்க இருக்கிறீங்களா? எல்லாரும் இருக்கிறீங்களா? ஆவியோட இருக்கிறீங்களா? ஆவியோட உக்காந்து நீங்க இந்த வார்த்தை கேட்கணும் ஒரு வாஞ்சையா இருக்கிறீங்களா? சத்தம் வரலையே இன்னும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆமென். ஒரு சின்ன ஒரு கேம் ஆடலாமா? உக்காஞ்சின்னு ஆறு வார்த்தை பேசிட்டீங்க, ஒரு இடுப்புலாம் கொஞ்சம் வலிக்கும்ல, பேக் பெயினாக இருக்கும். உக்காஞ்சிக்கினே நான் ஒரே ரெண்டே வார்த்தை சொல்லுவேன், ஆமேன், அல்லேலூயா. இது மாற்றி மாற்றி பேசணும். பேசலாமா ஐயா? ஆமேன், அல்லேலூயா, பிரைஸ் the Lord. Kerala boys கேக்குதா? ஆமேன். ஒப்பு வைக்கிறதுக்கு மொத்தம் மூணு காரியம் சொன்னேன் நான். அதை மூணு காரியம் என்னென்ன சொல்ல முடியுமா? இப்போ நம்ம எத்தனை வா- காரியம் பார்த்தோம்? நம்ம இன்னும் எத்தனை பாக்கி இருக்கா? என்னென்ன அது? ஃபர்ஸ்ட் எது பார்க்கணும் உனக்கு வாஞ்சி இருக்கு? ஆத்தம்மா. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினஞ்சாம் வ- பதினாம் வசனம். பத்து பதினஞ்சாம் வசனம்.
நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கின்றேன். ஆடுகளுக்காக என் ஜீவனை கொடுக்கின்றேன்.
ஆடுகளுக்காக உன்னும் ஜீவனை கொடுக்கிறேன். ஆடுகளுக்கு ஆடுகள்லாம் யாருங்க? ஆடுங்கள்லாம் யாரு? யார் மீன் பண்றாரு? நம்ம தான் ஆடு. சத்தம் வரலையே. நம்ம தான். எல்லாம் அப்படியே உக்காந்துக்கிறீங்களே, தூக்கம் வருதா? அல்லேலூயா. தப்பு. நான் என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட் கேமு? அல்லேலூயானா ஆமேன்னா சத்தம் வரலையே. அல்லேலூயா. தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் படிக்கலாமா? தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
பதினாலு.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக நம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கறதுனா நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மீனிங் கேட்டேன். தம்மே தாமே ஒப்பு கொடுத்தனா என்னங்க? இப்போ சொல்லுங்க. ம், ஒப்பு கொடுப்பீங்களா? சத்தம் வரலையே. இந்த காலை வேளையில என்ன சொல்றாங்கன்னா, ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்தா தான், அதுவும் சின்ன ஒப்பு கொடுத்தல, ஆவியோடு ஒப்பு கொடுக்கணும். நீங்க ஆவியோடு ஒப்பு கொடுத்தாதான் உனக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் மூணுமே உங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்படும். ஆவியோடு இருந்தாதாங்க இந்த வாழ்க்கையில இந்த ச- இந்த சபையில வந்து சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இங்க உக்காஞ்சிருந்தா சும்மா இல்லை, ஓகேவா? நம்ம ஒரு எப்பவுமே ஒரு வாஞ்சை இருக்கணும். சபையில வந்து எதனா ஒன்று செய்யணுமே, ஒரு சாட்சியா இருக்கணுமே சொல்லிட்டு வாயில சொல்றதுன்னு பிரச்சனை இல்லை, செஞ்சு காட்டணும். செஞ்சு காட்டான் பாத்தீங்களா, அவன் தான் ஓட்டத்தை நல்ல ஓட்டத்தை ஓடினான், நல்ல போராட்டத்தை போடினேன், ஓட்டத்தை முடித்தேன். காத்து கொண்டீங்கிறீங்களா? ஓட்டத்தெல்லாம் ஓடுனீங்களா? சத்தம் வரலையே. ஒன்னும் வாஞ்சியா, ஆவியா, சரீரமா விசுவாசிக்கிறேன்னா விசுவாசிக்கிறீங்களா? நிஜமாலேவா? உங்க மூஞ்சி பார்த்தா விசுவாசமே தெரியலையே. தேவ ஜனமே, நீங்க ஆவியோட ஒப்பு கொடுத்தாதான் உங்களுக்கு ஆத்துமா வந்து உள்ளா புதுப்பிக்க முடியும். துதிக்க தேவனை துதிக்க மாட்டோம் இல்லை, இன்னும் ஆவியோட ஒன்று வளரணும். நம்ம ஆவியோட நம்ம ஜீவிக்கணும். நம்ம இந்த தேவ வார்த்தை கற்றுக்கிறதுக்கு இன்னும் நம்ம ஒன்று தெளிவாக இருக்கணும். நம்ம இன்ன வரைக்கும் நான் சொல்லணும்னா இந்த எழுபது பேசுக்கு இன்னும் தகுதி எனக்கு இல்லை. ஏன் கேட்டீங்கன்னா, நான் நேற்று வரைக்கும் சும்மா தான் இருந்தேன். இத்தனை நாளா கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் பேசிக்கிறாங்க, ரெண்டு மாசம் சும்மா தான் இருந்தேன். நான் எது மொபைலோட தொடரல. நான் பசங்களுக்கு சும்மா கேட்டிருந்தேன், எப்படி பண்ணணும்பா, அப்பாட்ட கேட்டேன், அம்மாட்ட கேட்டேன். ஒப்பு கொடு, ஒப்பு கொடு, ஜோம் பண்ணு, இந்த ஒரு தான் சொன்னாங்க. இவனும் சொன்னான் ஒப்பு கொடுத்தான், சின்ன பையன் சொன்னான். ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் நீ முழங்கால் படித்து ஒப்பு கொடுத்து ஜோமம் பண்ணிப்பாரு, இந்த வார்த்தையை உனக்கு நீ சொல்லாமே நீ பேசுவேன்னு சொன்னாங்க. நான் இங்க நிக்க பேசுறேன்னா ஐயாவோட கிருபையும் பசங்களோட கிருபையும் மட்டும்தான். இவங்க வச்சு எங்க நம்பிக்கை தான் இங்க நிக்க வச்சு என்னை பேச வைக்குதுன்னு. உங்களுக்கே தெரியும், என்ன பேசுறதுலாம் திக்கு திக்கு பேசுவானே, இந்த பையன் பாட்டோட பாட மாட்டான், சபையில சும்மா தான் உட்காந்து கேட்பீங்க. எனக்கு கேள்வி காது கேட்டுக்குது எனக்கு. ஆனாலும் என் தேவன் இந்த வார்த்தையில அநேக பேர் மத்தியில என்னை பேசுறத கிருபைக்காக நினைச்சு ரெண்டு வார்த்தை பேசணும் நம்ம. உற்சாகமா இருக்கிறீங்களா? சத்தம் கேட்கறேன், கேட்கற சத்தம் கேட்கல. நீங்க கத்துற சத்தம் வெளியே கேட்கணும். வெளியே சுட்டிக்கிற அநேக பிள்ளைகளும் கேட்கணும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, அல்லேலூயா. தப்பு பண்ணிட்டீங்களே. ஆமென், அல்லேலூயா. மூன்றாவது காரியம் பார்க்கலாமா? பார்க்கலாமா? லாஸ்ட் காரியம் என்னதுங்க? சரிதான். அதனால நாங்க மீனிங்கு சரிதானா? மீனிங்கு சரிதான். என்ன என்ன மீனிங்கு? பாவங்க செய்து மன்னித்து ஒப்பு கொடுத்தா மீனிங் தெரியலப்பா. சரியதுன்னா நம்ம ஆயல் ஆலயங்க, நம்ம ஆலயம் தான் சரிதான். ஓகேவா? தமக்காக எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் படிக்கலாமா? எபிரேயர் இருப அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆ எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
தன்னை தாமே ஒப்பு கொடுத்தார். நம்ம ஒப்பு கொடுப்போமா? அந்த மாதிரி தன்னை தாமே இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுத்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மனசு இருக்குதா? ஆவியோட சொல்லணும். நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? ஆவியோட ஆத்மாவோடும் சொல்லணுமே. வாய்த்தான் சொல்ல மாட்டீங்களே. பின்னாடி அப்படியே கம்முன்னு உக்காந்துக்கிறீங்களே, பின்னாடி இருக்கிறீங்களே, ஹலோ தூங்குறாங்களே, உட்காந்து தூங்குறீங்களா? இங்க கேட்குற சத்தம் வெளியே கேட்கணுங்க. அப்போதான் எல்லாரும் தூங்குற ஆத்மாலாம் சரீரம்லாம் ஏந்து வருமா? இங்க எப்படி தூங்குற ஆத்மா சரீரம்லாம் தூங்கி ஏந்து வரணுமா? இங்க ஆலயத்துல உட்காந்து தூங்குற சரீரம்லாம் நம்ம விரட்டி அடிக்க ஓடுறத தோணணும். அது எப்படி விரட்டி அடிக்கணும்? நம்ம உள்ள அபிஷேகம், கர்த்தர் அபிஷேகம் இருந்தாதான் ஓடணும். ஓட முடியுமா நம்மளால? ஓட தெரியணுமா நம்மளுக்கு? நம்மளுக்கு தகுதி இருக்குதா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு? ஆஹ் கர்த்தர் கிருபை இருந்தா ஓடணும், எல்லாம் மாறணும். அதுதான் சொல்றது ஆவி, சரீரம், ஆத்துமா. இந்த மூணுத்தையும் நீங்க பிரயோஜனமா நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. லாஸ்டா முடிக்க போறோம். சங்கீதம் முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம்.
உமது கையில் என் ஆவியை ஒப்புக்கு வைக்கிறேன்.
என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர்.
ம். நீர் என்னை மீட்டு கொண்டீர்.
மீட்டுக் கொண்டீர்.
உமது கையில் என் ஆவியை ஒப்பு வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னது? ஒப்பு வைக்கிறேன். இங்க நீர் என்னை மீட்டு கொள்வாய், மீட்டு கொள்வாய். ஆமென். நம்ம பார்த்த மூணு காரியத்தையும் பார்த்தோம். நம்ம நம்ம உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ பிரோஜனமா இருக்கு தெரியலையோ, ஆனா இந்த ஏழு வார்த்தை கொடுத்தது தேவன் பிரோஜனமா இருக்குது. அதுவும் நான் இத்தனை இருக்கும் இத்தனை நான் இது கூட நான் எழுதலை. என் தம்பி நிகில் தான் எழுதி கொடுத்தான் எனக்கு எல்லாமே. நேத்து பதினொன்றரை பதினொன்றரை மணி வரைக்கும் நான் ஃபோன் பார்த்து ஐயா இப்போ போன வருஷம் நடந்த மொத்த வார்த்தை இப்போ கேட்டேன் நான். அதுவும் கொஞ்சம் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் இப்போ உட்காரும் போது எனக்கு எதுன்னு தெரியல. இது பார்த்தவனே ஆவி ஆத்மா சரீரம் இந்த ஆறு வார்த்தை பார்த்தவொடனே இந்த ஏழாவது வார்த்தை இது எடுக்கணும்னு ஒரு வாஞ்சை இருந்தனால இதை எடுத்து முடித்தேன். கர்த்தர் கிருபையினால மகிமைப்படுத்துவாக. ஆமென். அல்லேலூயா. வாய்ப்பு கொடுத்த தேவ தேவதாசனுக்கு கோடான கோடி நன்றி. ஆமென். சொன்னது புரிஞ்சுதா தேவ ஜனமே? சொன்னது புரிஞ்சுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் எது? ஒப்பு கொடுக்கிறது. அவன் ஆவியில ஒப்பு கொடுக்கணும். மொத்தம் மூணு காரியம் பார்த்தோம் நம்ம. என்னன்னதுன்னா, திருப்பி திருப்பி என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த காதை அந்த காதை விட்டுருவாங்க. அதனால தான் நான் சொல்றது திருப்பி திருப்பி கேட்கறேன்னா, ஷாம் சொன்னான் ஒரு வாட்டி, நீ நான் சொல்ற மாதிரி மொத்தம் மூணு வாட்டி சொல்றா, அப்பதான் எல்லாரும் கேட்பாங்க, தூங்கிறவங்க கூட கொஞ்சம் ஏந்துப்பான் அதான் சொன்னாங்க. இப்போ நீ தூங்குறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் எனக்கு வருது. அங்க உட்காரும் போது எனக்கு ஒரு மன கஷ்டம் தான், இவங்களாம் இப்படி பேசிட்டாங்களே, என்னால் இப்படி பேச முடியுமான்னு ஒரு தயக்கம். அவங்க ரெண்டு பேரும் கோகுலானும் நெசையிலும் கேட்டேன் நான், பேச முடியுமான்னு. அவங்க கேட்டாங்க, பயப்படாதடா, பத்து நிமிஷங்குது, உன்னை என்ன காரியம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கை கொடுத்து, ஒரு தோள் மேல கை கொடுத்து நீ பேசுப்பான்னு சொல்ற ஒரு வார்த்தை தான் எனக்கு இவ்வளவு நாள் நிக்க வச்சு பேச கிருபைக்காக நன்றி. இன்ன வரைக்கும் என் வாயில ஒரு திக்கு ஏதாச்சும் பாத்தீங்களா? என் திக்குச்சா? திக்கல இல்ல. அதுதான் தேவ கிருபை. இந்த தேவ கிருபை இருந்தால்தான்.